திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் வாக்கு சேகரிக்கச் சென்ற அமைச்சர் வளர்மதி மற்றும் தேமுதிக வேட்பாளர் உள்ளிட்டோரை சிறைபிடித்து பொதுமக்கள் விரட்டியடித்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மக்கள் விரோத இபிஎஸ் ஓபிஎஸ் அணியினருக்கும் அதன் சந்தர்ப்பவாத கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கும் பொதுமக்களிடம் போதிய ஆதரவு இல்லாததோடு அவர்களை அனைத்து தரப்பினரும் புறக்கணித்து வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதியில் மணிகண்டம் ஒன்றியத்திற்குட்பட்ட செவந்தியானிப்பட்டி கிராமத்தில் வாக்கு சேகரிக்க அமைச்சர் வளர்மதி தலைமையில் தேமுதிக வேட்பாளர் இளங்கோவன் உள்ளிட்டோர் நேற்றிரவு சென்றனர். கடந்த இரண்டு வருடமாக தொகுதி பக்கமே வராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அமைச்சர் வளர்மதியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களுக்கு எந்த உதவிகளையும் செய்யாமல் வாக்கு கேட்க மட்டும் எதற்காக வருகிறீர்கள் என சரமாரி கேள்வி கேட்ட பொதுமக்கள் அவர்களை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அமைச்சரையும் தேமுதிக வேட்பாளரையும் பொதுமக்களிடமிருந்து மீட்டு பத்திரமாக அழைத்துச் சென்றனர். மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியில் இந்தியாவிற்கே முன்னோடி தொகுதியாக இருந்த ஸ்ரீரங்கம் தொகுதியை பேணிக்காக்க தவறிய எடப்பாடி அரசையும் அமைச்சர்களையும் பொதுமக்கள் புறக்கணித்து வருகின்றனர். இதனிடையே தேமுதிக வேட்பாளர் வி இளங்கோவன் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அமைச்சர் எஸ் வளர்மதி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கிராமங்களுக்கு செல்லும் அரசு பேருந்துக்கு வழிவிடாமல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் பேருந்து பயணிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகினர். இதனை வேட்பாளருடன் வந்த தேர்தல் பார்வையாளர்களும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதேபோல் மதுரை புதூர் சங்கர் நகர் பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் அமைச்சர் செல்லூர் ராஜு, சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா ஆகியோர் வாக்கு சேகரிக்க சென்றபோது அப்பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பாஜக கூட்டணி கட்சியினர் யாரும் வாக்கு சேகரிக்க வரவேண்டாம் என அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அமைச்சரின் ஆதரவாளர்கள் கடும் கோபத்தில் அவர்களை தாக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
பிஜேபி கேட்டு வந்திருக்க.
இதனால் அமைச்சர்கள் பிரச்சாரத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். அமைச்சர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் கட்சி தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த திருப்பூண்டி கிராமத்தில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றில் அதிமுக வேட்பாளர் சரவணன் அக்கட்சியின் நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரிக்க சென்றார். அப்போது அவரை பள்ளிவாசலில் அனுமதிக்க மறுத்த சிறுபான்மையினர் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் மூலம் அதிமுக பெரும் தவறு இழைத்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பவே பள்ளிவாசலிலிருந்து வேட்பாளர் மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் திரும்பி சென்றனர்.